1000 ஆண்டு காலம் அடிமைத்தனத்திலிருந்து நீங்கி நமக்கு நாமே ஒரு மக்கள் தலைவரை தேர்ந்தெடுக்க உருவாக்கப்பட்ட களம்தான் தேர்தல். இன்றைய காலகட்டத்தில் தேர்தல் எப்படி இருக்கு? ஓட்டுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் பணமும் ஒரு பிரியாணி பொட்டலமும் மக்களுடைய தேவையா? இதை வச்சு ஒரு 2 நாட்கள் நம்மளால வாழ்க்கை நடத்த முடியும். மீதம் இருக்கக்கூடிய 5 வருட காலங்கள் நாம் என்ன பண்ண போகிறோம்? திட்டங்களை மட்டுமே உருவாக்காமல் நல்ல தரமான கல்வி, சுத்தமான நீர் மற்றும் காற்று, வளமான சமுதாயம், மக்களுடன் நேரடி தொடர்பு போன்ற மக்களோட தேவைகளை செய்யும் அரசியல் தான் நமக்கு தேவை. திட்டங்கள் மூலம் மக்களை வெறும் பயனாளிகளாகவே வச்சிருக்க அரசியலை தவிர்த்து மக்களை பங்காளிகளாக மாற்றக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்யும் வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்கை செலுத்துங்கள். சமுதாயம் மாறினால் அரசியல் மாறும். மாற்றம் உங்கள் கையில்.